கேரளாவிலிருந்து ஒரு குடும்பம் வந்தது. அவர்கள் வந்த நேரம் அதிகாலை 3 மணி. அவர்கள் ராஜாவூருக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வீட்டில் இருந்த எல்லாருக்குமே செய்வினை கோளாறு, எல்லாருக்கும் பேய் பிடிச்சிருக்கு. சரியா? எல்லாருமே வந்து நார்மலாக கிடையாது. இருக்கிற எல்லாருமே நார்மல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ராஜாவூருக்கு சென்றிருந்த பொழுது ராஜாவூரிலே அவர்களுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைத்தது. அதிகாலை 3 மணிக்குள் நீ தென்காசிக்கு செல்ல வேண்டும். அதிகாலை 3 மணிக்குள் நீ தென்காசிக்கு செல்ல வேண்டும். அந்த குடும்பத்திற்கு தென்காசி எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அப்போ தென்காசியை தேடி வருகின்றார்கள். அதிகாலை 3 மணிக்குள் நீ தென்காசியில் மிக்கேலாண்டவர் பாதத்தில் போய் உட்காரணும். இதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு. அவர்கள் வராங்க, 2:45க்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வாட்ச்மேன்ட்ட கதவை திறக்க சொல்கிறாங்க. வாட்ச்மேன் கதவை திறக்க முடியாதுன்ட்டு அங்கே ஒரு போராட்டம். நைட் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு குடும்பம் வந்திருக்கு. ஏன்னா அது கொரோனா டைம், சரியா? அப்போ ஒரு குடும்பம் வந்திருக்குது, அப்புறம் உங்களை உள்ளே விடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லும்பொழுது நான் வரேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க பாதி தமிழ் பாதி மலையாளம் அப்படி பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் சொன்னாங்க, ஃபாதர் எனக்கு 3 மணிக்கு மிக்கேலாண்டவர் பாதத்தில் இருக்கணும். எங்கள் குடும்பத்தை பாருங்கள், எங்கள் குடும்பத்தை எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாருக்குமே பேய் பிடிச்சிருக்கு, எல்லாருமே வந்து நார்மலாக கிடையாது. வந்தாங்க, திறந்து விட்டேன். அவங்க உள்ள கோயிலுக்கு வந்த உடனே அவங்க சொன்னாங்க, 21 நாட்கள் நாங்கள் இந்த இடத்தில் இருக்க வேண்டும். எனக்கு பயம், கொரோனா டைம். 21 நாட்கள் இருந்தாங்க. சரியா? 21 நாட்கள் வந்து இருந்தாங்க. அதில் ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு அந்த செய்வனை வச்சதுனால எல்லா பக்கமுமே அப்படியே நம்ம பிளேடை வச்சு கையை வெட்டினா எப்படி இருக்கும் இந்த நுனி பகுதியாக, இதே மாதிரி ஒரு பிளேடை வச்சு கையை வெட்டி இந்த மாதிரி அப்படியே ரத்தம் சீழு வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே போல் பாதத்திலும் அதே மாதிரி வழிஞ்சிட்ருக்கு. நான் பார்த்தேன். 21 நாள் அந்த பிள்ளை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். 21 நாட்கள் அந்த குழந்தையை அந்த தாய் அவர் தன்னிலே அவர் தாங்கிக் கொண்டே இருந்தார். 21 நாள் அந்த குழந்தைய கீழே விட முடியல. ஏன்னா கீழே முட்டா அது அழும், ரத்தம் வருது. நான் பார்த்தேன். அப்போ 21 நாள் கழித்து என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரவு பயங்கரமான ஒரு சத்தம். இந்த 21வது நாள் நைட்டு பயங்கரமான ஒரு சத்தம். இந்த இடத்துல அந்த உட்காந்துருக்கிறார்களா நம்ம சேசுபாலன், அதே இடத்துல தான், அதே இடத்துல அவங்க உட்காந்து ஒரே சத்தம்.
குடும்பத்தில் இல்லை, எல்லாருமே ஓ ஓன்னு சத்தம் போடுறாங்க. அந்த குடும்பத்தினுடைய வீட்டில் இருந்த பெரிய ஆள் வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுக்கும் பொழுது கருப்பாக ஒன்று வந்து உழுது. எல்லாருமே நார்மலாகிறாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த குழந்தையினுடைய அந்த கையையும் காலையும் பார்க்கின்ற பொழுது நம்ம கை மாதிரி பஞ்சு போல இருந்தது. 21 நாள் இருந்தாங்க. இது நான் இந்த இடத்தில் கண்ணால் பார்த்தது, அனுபவித்தது. அதை பார்த்த உடனே எனக்கே உடல் புல்லரிச்சிட்டு, என்ன நடக்குதுங்க? அப்பொழுது அவங்க சொன்னாங்க, இந்த இடத்த சுற்றி சுற்றி நைட்டு கோயிலை சுற்றுவாங்க, ஜோமலை சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த மலையாள மொழியில் உள்ள அந்த ஜெபம் எல்லாத்தையும், எல்லா ஜெபத்தையும் படிப்பாங்க, கத்தி கத்தி படிப்பாங்க. கடைசியில் அவர்கள் இந்த இடத்தை விட்டு போகின்ற பொழுது, தென்காசி எங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது, ஆனால் மிக்கேல் ஆண்டவர் இங்கே இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இப்பொழுது நாங்கள் புது படைப்பாக மாறி எல்லா தீய சக்திகளிலிருந்தும் விடுதலையை அடைந்து நாங்கள் இந்த இடத்திலிருந்து செல்கின்றோம் என்பதை அந்த குடும்பம் சொல்லிட்டு போனாங்க.